ட்ரிபிள் டி ட்ரிபிள் டி வந்து ஒரு உண்மையான ஒரு மேஜிக் தான் சொல்லலாம் ஏப்ரலில் வந்து இந்த வீட்டுவி சார் வந்து வீட்டுக்கு வந்திருந்தார் வீட்டுக்கு வந்தவொடனே இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்டைலில் சொல்லப் போனால் ஒரு நல்ல கதை இருக்குது அது நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் மலையாளத்துலேருந்து ஃபேல மீன் ஒரு டைரக்டர் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி காலையிலேயே வந்துட்டார் வந்த உடனே சரி எனக்கு அந்த படம் ஏற்கனவே பார்த்துருந்தேன் ஏற்கனவே அந்த படத்தையே எனக்கு வந்து திரும்பவும் ரீமேக் பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே அந்த ப்ரொடியூசரை வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தோம் பட் அது ஏதோ ஒரு வேலை கருதினால அப்படியே எங்களால் அப்படியே அது அப்படியே தட்டி போயிடுச்சு அதுக்கப்புறம் திரும்ப டைரக்டர் லைனில் வந்தார் அதுக்கப்புறம் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஷ்ணு அவர்கள் விஷ்ணு விஜய் அவரோட அவரையும் நான் காண்டாக்ட் பண்ணேன் ஏன்னா அந்த படத்தோட ப அந்த படத்தில் வந்த மியூசிக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது நீங்கள் தமிழ் படத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெசேஜ்லாம் அனுப்பிச்சிருந்தேன் பட் ரெஸ்பான்ஸே வரல பட் திரும்பவும் அதுக்கப்புறம் விடிவி மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சது அமைஞ்ச உடனே அன்றைக்கி காலையில் வந்தார் அப்படியே ஆஃப்டர்நூனே வந்து சரி எல்லாரும் சேர்ந்து ஒரு விருந்து மாதிரி வச்சிடலாம் அப்படியே விருந்து சாப்பிட்டுக்கிட்டே சாப்பிட்ட உடனே ஒரு சும்மா ஒரு லைன் மாதிரி தான் சொன்னார் இந்த மாதிரி ஒரு ரெண்டு வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு நேபர்ஸ்குள்ள ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும் ஒரு நடுவனா இருந்து நீங்க எப்படி அதை வந்து சால்வ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது ஒரு சிம்பிளா ஆரம்பித்தோம் அண்ட் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அந்த லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது உடனே கையில பையில கொஞ்சம் காசு வச்சிருந்தேன் அப்படியே உடனே அட்வான்ஸ் கொடுத்தேன் எனக்கு உங்க கூட ஒர்க் பண்ணுற ஆசை ரொம்ப இருக்கு ஏன்னா உங்களோட ஃபேமிலி படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பெசில் ஜோசஃபை வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து ஹீரோவாக பண்ணாரு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பெஸில் ஜோசஃபோட கேரியரே எங்கேயோ போயிடுச்சு அஸ் அன் ஆக்டர் ஸோ எனக்கு இந்த டைரக்டரோட இந்த டீமோட எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது ஸோ அப்போது நானும் முத்துக்குமார் இந்த படத்தோட அசோசியேட் டைரக்டர் அவர் மதுரை சார்ந்தவர் ஸோ நான் முத்துக்குமார் அண்ட் வினிதா குமாரி இவங்க மூணு பேரும் நாங்களும் வி டிவி அண்ட் நிதேஷ் கொடைக்கானலில் இந்த படத்தை வந்து செஞ்சு பண்ணிடலாம் ஸோ இது வந்து ரெண்டு ரெண்டு நேபர்ஸ்குள்ளே நடக்கிற ஒரு மேட்ரு அப்படி இப்படின்னு நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறோம் அப்படியே கதையும் டெவலப் ஆகுது டெவலப் ஆனால் கொஞ்சம் கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு பெரிய செட்டு போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் அமையுது ஸோ இல்லை கோடையில் பண்ண முடியாது நைட் ஷூட்டு மழை டைமு ஸோ அதனால் அப்படியே கம்பத்துக்கு மாத்திரம் லொக்கேஷனை கம்பத்தில் போடுறோம் அங்கே நமக்கு சக்தின்னு ஒருத்தர் தெரிஞ்சவர் இருந்தார் அவங்க ஃபேமிலியே நல்ல பழக்கம் எங்களுக்கு ஸோ அவங்க லைக் ஏன்னோ சரி அவங்க இருக்கிறாங்க ஸோ அதனால் அவங்க தைரியத்தில் அங்கேயே வந்து அவங்க தெரிஞ்சவங்க இடத்துல ஒரு நல்ல ஒரு செட்டு போட்டோம் ஒரு சாதாரண செட்டாக தான் போடணுன்னு இருந்தோம் ஆக்சுவலி இந்த படம் வந்து நானும் மொத்தம் பேசிகிட்ருப்போம் ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார் ஒரு வீட்டை கட்டிப்பார் ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னு இந்த படத்தில் ரெண்டுமே பண்ணியிருக்கிறோம் ரெண்டு வீடு கட்டியிருக்கிறோம் நாற்பத்தஞ்சு நாள் கல்யாண செட்டப்பை பண்ணியிருக்கிறோம் ஸோ கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெய்லி இந்த பூ வேணும் பழம் வேணும் அது வேணும் இது வேணும் ஒரு கல்யாண செட்டப்புக்கான சாப்பாடு காய்கறி இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் ஃபிலிமாக தான் எடுக்கணும்னு பார்த்தோம் பட்டு அந்த ஆர்டிஸ்ட் சேர்ந்தவொன்னே அந்த செட்டு போட்டவொடனே கண்ணன் ரவி சாரும் இந்த படத்தோடய ப்ரொடியூசர் அவர்கிட்ட தான் போய் இந்த கதையை நாங்கள் போய் பேசுகிறோம் ஸோ அவர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் நல்லா நீங்கள் செலவு பண்ணுங்கன்னு சொன்னோடனே டேரக்டர் வந்து ஒரு பெரிய செட்டை போடுங்க அப்படின்ட்டு ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய டேங்க் ஒன்று இருக்கும் அதுவும் ஒரு செட்டாக போடணும் அதுவும் ஒரு கதாபாத்திரமாக இந்த படத்தில் இருக்குது அந்த படத்தில் நீங்கள் பாருங்கள் ரொம்ப நல்ல ஒரு கிளைமேக்ஸாக வந்து இந்த படத்தில் அமையும் ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு கேரக்டரா சேர்றாங்க ஒரு ஒரு கேரக்டரா சேர்றாங்க அப்படியே ஒரு நாலு பேர் எட்டு பேர் எட்டு பேர் வந்து பன்னெண்டு பேராவது இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல எத்தனை ஆக்ட் நாப்பத்தாறு ஆர்டிஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆர்டிஸ்டான ஸோ நாப்பத்தஞ்சாவது படத்துல நாற்பத்தி ஆறு ஆர்டிஸ்டோட நடிச்ச ஒரு நல்ல பெருமை இருந்தது எனக்கு அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மேக்சிமம் அவங்க வந்து யூடியூப்ல வந்து நல்லா பிரபலமாக இருக்கிறாங்க எங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ஃபேன் ஃபாலோயிங்காக இருக்கிறாங்க எங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா படத்தில் நடிச்சு ஒரு டைரக்டர் பண்ணி ஒரு டைலாக் பேசி அது வந்து திரும்பவும் சேட்டலைட்டு ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் மக்கள் அதை பார்த்து அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு ரசிச்சு அதுக்கப்புறம் ஃபேன்ஸாக வருவாங்க பட் உள்ளே வரவங்கும் போதே இவங்க வந்து புகழும் நிறைய ஃபேன்ஸோடும் ப்ளஸ் என்ன சொல்றது இங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் பற்றி சொல்கிறேன் அவங்க அவங்க ஃபாலோவர்ஸோடு வர்றாங்க ஸோ அவங்களோட வந்து கான்ட்ரிபியூஷன் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து படத்தில் அமையுது அண்ட் டைரக்டர் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக கதை எழுதியிருந்தார் ஸோ எல்லாம் ஒரு நல்ல யங் எனர்ஜி அண்ட் எல்லாரும் ஹாப்பியாக இருந்தாங்க செட்டில் ஆக்சுவலி ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்த் டே எல்லோரும் ஷூட்டிங் முடிச்சு வெளியே போகும்போது எல்லோரும் கண்ணில் தண்ணி அந்த அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரும் அவங்களும் வந்து இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருந்தாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே லைவில் கூட பார்த்துட்ருப்பாங்க எங்களுக்காக நல்லா ப்ரே பண்ணிட்டுருப்பாங்க நல்லா வாழ் வாழ்த்தி அனுப்பிச்சாங்க ரொம்ப அதாவது ஒருத்தங்களுக்கெல்லாம் சாமியே வந்துருச்சு அந்த அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்த்து அனுப்பிச்சாங்க ஏன்னா இந்த படத்தில் எல்லோரும் அவங்களோட பசங்க அவங்களோட லைக் இன்னொ கதாபாத்திரம் பாத்திரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து இந்த படத்தில் ரிஜிஸ்டர் ஆவாங்க ஸோ இந்த படம் மூலமா நிறைய பேர் வந்து ஒரு லைக்மாவில் வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு மைலேஜ் கிடைக்கும் இந்த படம் மூலமா ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை அதாவது அழகா இயக்கியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் நிதேஷ் ஸோ எல்லாருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கு கண்டினியூஸாகவே என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும் நாங்கள் எல்லோருமே ரொம்ப சீரியஸாக இருப்போம் ஆனால் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படமே அவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒரு ஃபன்னியர் சைடில் பார்ப்பாங்க என்னடா இப்படி இப்படிலாம் நடக்குமா இப்படிலாம் நடக்குமா அப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் ஸோ எல்லாருமே ரொம்ப உண்மையாக நடிச்சிருக்காங்க எல்லாம் தம்பிராம என்னெல்லாம் சொல்லவே வேணாம் அவர்கிட்ட போய் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவர் டைலாக் பேச ஆரம்பிச்சார் இருங்கப்பா இன்னும் அட்வான்ஸே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் சொல்லி கலாய்ச்சிட்ருந்தோம் ஏன்னா அந்தளவுக்கு இன்வால்வ் ஆகிட்டார் படம் லைக் லைக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஸோ இளவரசு சார் இளவரசு சாரும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லா டெக்னிஷியன்ஸும் சரி அதோட பிரார்த்தனாவும் நடிச்சிருக்கிறாங்க எல்லோரும் ஒரு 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 ஃபேமிலி மாதிரி வந்துட்டு என்னோட பெஸ்ட்டு நான் கொடுக்கணும் என்னோட பெஸ்ட்டு நான் கொடுக்கணும் என்னோட பெஸ்ட் நான் கொடுக்கணும் அவனு இந்த படம் மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனசோட எல்லாரும் வந்து இந்த படத்தில் பண்ணியிருந்தாங்க ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஸோ ஒரு கூட்டமைப்பாக எல்லாருமே இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம் ஸோ நானும் என்னோட பங்களிப்பு ஒன்று இருக்குது ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்னு அது எதுக்கு போட்டிருக்காங்க தெரியல பட் கிரியேட்டிவா எல்லார் பே வந்து சேர்த்துருக்குறோம் ஸோ அதை வந்து அண்ட் என்னோட சின்ன சின்ன நோவான்சிலும் கொஞ்சம் சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் கொடுத்துருந்தோம் அது இந்த படம் மூலமாக எனக்கு கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் பப்ளு ஆகட்டும் இந்த படத்தோட சினிமாடோகிராஃபர் அவர் பண்ண எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு படம் பண்ணியிருக்காரு எல்லா படமும் ஹிட்டு தான் அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அவர் ஆழப்புலா ஜிம்கானா பிரேமலு இந்த மாதிரி அண்ட் இங்கே இருக்கிற யூத்துக்கெலாம் ஜென்சீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார் அண்ட் அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அவரோட பாடல்கள் இந்த படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக ப்ளே பண்ணியிருக்கு அண்ட் இந்த படத்தோட எடிட்டர் அர்ஜுன் அண்ட் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க ஸோ ஒரு நல்ல ஒரு புதுமையான ஒரு முயற்சி ஒரு புது ட்ரீட்மெண்ட் ஒரு புது நெரேட்டிவ் இந்த நெரேட்டிவ் வந்து தமிழ் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன் தமிழ் மட்டும் மக்கள் மட்டும் இல்லை அதாவது நம்ம பக்கத்து ஸ்டேட்டு இந்த ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஸோ ஒரு சின்சியரான எஃபர்ட் கொடுத்துருக்குறோம் எல்லாருமே ஸோ இந்த சின்சியரான எஃபர்ட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அண்ட் ஆப்வியஸ்லி நாங்கள் ஜேன் தேர்ட்டியுத் வரதா இருந்தது பட் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு வந்து இந்த ஜான் ஃபிஃப்டீன்துங்கிற ஒரு டேட் அமைஞ்சிருக்கு ஸோ தேட்டரு தேட்டருக்காரங்களே இந்த மாதிரி படங்கள் ஒரு படம் லைக் படம் வந்து ஒரு வாய்டு இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த ஒரு தேட்டர் ஒரு சின்ன ஒரு ஒரு திடீர்னு இப்போ நிறைய தேட்டருக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒத்து அப்படின்னு இருக்காரு ஸோ அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி வருத்தம் இருக்குது அட் இந்த மாதிரி ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலன்னு ஸோ பட் எல்லாருமே நாங்கள் எல்லாருமே வெயிட் இருக்கோம் அதுக்கு